ஜீ தமிழில் இப்போ புதுசாக ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்காங்க, சமையல் எக்ஸ்பிரஸ். ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சியுமே மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக rajalakshmi மற்றும் senthil இவங்க வந்து விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் மூலயமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. இந்த ஒரு பேருமே வந்திருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து இவங்க கிட்ட வந்து எப்படி இந்த நிகழ்ச்சிக்குள்ள அப்படின்ற மாதிரி கேட்கப்பட்டதற்கு rajalakshmi சொன்ன பதில் வந்து ரொம்பவே வியப்பாகவே இருந்தது. அதாவது பாட சொ பாடுறது கூட வந்து ஒரு சில பேருக்கு தான் வரும், ஆனால் சமைக்கிறது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகிற ஒரு விஷயம். ஸோ சமைக்கிறது அப்படின்னாலே வந்து என் வாழ்க்கையில் எது வேணாலும் இது பண்ணிவிடுவேன், ஆனால் சமைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பயம்தான். பட் ஆனால் வந்து இந்த சமையல் எக்ஸ்பிரஸ்லேருந்து என்னை கூப்பிட்டாங்க, நீங்கள் வந்து இது ப சமைங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக ஆயிடுச்சு. வந்தோம், இருந்தாலும் எனக்கு அவ்வளோ பயமாக இருந்தது. நீங்கள் பண்ணுங்கன்னு எங்களுக்கு வந்து தைரியம் கொடுத்தாங்க, அதனால் நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு திரும்பவும் வந்து பதிவு பண்ணிக்கிட்டாங்க, சமையல்னாலே எனக்கு ரொம்ப பயங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.